நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூரியா பிரதர் சிறகு பிளக்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Mavadipatti Koodaiya Karuppar transport Thudiyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பைக் நல்லா அட்வான்ஸாக வந்துருங்க. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராம் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன்.
அதனோடா
கொஞ்ச தூரத்துக்கு பின்னரோடு யாரும் மாடு பிரிக்க வேண்டாம், அங்கிட்டு போய் பிரிச்சுக்கலாம். இரண்டாவதாக திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடி குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூரியா பிரதர் சிறகு பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி மாவடு குறிச்சி கௌதம் கண்ணன். நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். ஒரு பைக் நல்லா அப்படி அட்வான்ஸாவே போயிருங்க. கொஞ்சம் குறைச்சே போங்க காரு டிரைவர். மாடு கொஞ்சம் பக்கத்துல வரட்டும்.
சரி பாய்.
ஏழாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar sport லேசகார் மாடு பக்கத்துல வருது.
இனிமே இந்த ரோமா இருக்கும் ரோடு.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக Sasi brother
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
Karuvidaicheri M R K Mithran Sathaiya. நீண்ட நெட்டி போ பைக் போ பைக் போ பைக் போ மாடு கூட பைக் போ. முதலாவதாக அவனியாபுரம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா மணலூரா? ரெண்டுமே மணலூர் தான்.
கொஞ்சம் ஸ்லோ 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 ஓட்டி ஸ்லோ ஓட்டி.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசோ ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார். இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன்.
ஆ ஓகே.
நான்காவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே எம் உருத்தான உறவுகள். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள்.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு.
அண்ணா இந்த அண்ணா லைட்டாக ஓரம் இந்த ஒரு மாடு விடு.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபு ராம் அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓடிக்க, அப்படியே ஓடி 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 ஓடிக்கண்ணா.
மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி அவர்களுடைய மாடு.
ஆ ஓடி லைட்டாக ஓடி, முன்னாடி ஓடி.
மாட்டுகள் மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்கள் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து. இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராம். மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கார் போட்டு லேசா பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஒரு கார் லேசா போங்க. நான்காவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஆறாவதாக பத்தாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஏ பைக் போ, மாடு வருது. ஏன்னா இலை அடிக்கிறிய காலையில தொலைஞ்சு போகா. மாடு வருது. நினைவாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து. தற்போது இரண்டாவதாக ஓரியூர் செல்வா புலிமலைப்பட்டி முனிசாமி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் வடக்கூர் முத்துமாரியம்மன் உறவுகள்.
ஆ ஓடிக்கண்ணா, ஓடி ஓடிக்கண்ணா, ஓடி ஓடி. Slow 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 slow.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S C Bala brother Mavidipatti Suriya Karuppar transport
ஓடி ஓடி லைட்டாக ஓடிக்கண்ணா. அப்படிதான்
Kiliyur Aryan Narayanasamy ரசிக்கப்பட்டார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி ஓடி அப்படியே ஓடி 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 லைட்டாக ஓடி. ஆ அடுத்த மாடு ஓடிக்கண்ணா.
மாட்டிக்கிடுவோமோ? ஆ அடிச்சிச்சா?
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு.
இடம் எடுத்தா ஓடிங்க.
இரண்டாவதாக மதுரை
ரைட் சைடு இடம் எடுத்தா ஓடிங்க.
சாமி ஓரியூர்
அடே ஓடி ஓடிங்க.
மாவட்டம் தினேஷ் ஆர்மி நரேச தேவர் இணைந்து.
அப்படியே
பாலா பிரதர் பாவனிப்பட்டி கூடைய கருப்பர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
அப்படி ஸ்லோ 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 அப்படியே அப்படியே ஸ்லோவாக போய்க்கணும்.
தற்பொழுது நான்காவதாக பத்தாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக வெள்ளூர் மாவடிப்பட்டி, ஆறாவதாக K Thirupatti K Ambal Meelikanda S S R Nandakumar. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஓடி ஓடி லைட்டாக ஓடிங்க லைட்டாக. அப்படியே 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 லைட்டாக ஓடிங்க. ஓடி ஓடி
தண்ணி கொடுக்காத, விழா கமிட்டி தண்ணி இங்கே கொடுத்துறாங்க, மடிச்சுதான் போயிடும். நல்லா இருப்பா, தண்ணி கேன கையில வை. கிளைமேட் நல்லா தானே இருக்கு, ஏன் தண்ணி கொடுக்குற? முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம் சாரதி வெள்ளூர் நடேச தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராசன் பத்தாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பத்தாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன்.
அங்கிட்டு அங்கிட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் முருகேசன் சுந்தரபாண்டியார். ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Mavadipatti Koodaiya Karuppar transport.
லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி பிரகாஷ். தமிழ் சின்ன மாடு கொடி வந்துட்டான். வரட்டும் மாடு வரட்டும், லேசா ஓட்டிக்கிட்டே இருக்கு.
லைட்டாக ஸ்லோ லைட்டாக ஸ்லோ ஸ்லோ லைட்டாக ஸ்லோ ஓடிங்க.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் கார் லேசா உருட்டுங்கய்யா. சைடு மேல பாத்துக்கங்க, உங்களுக்கு இருநூறு மீட்டர் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல போய்கிட்டே இருங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா.
லைட்டாக லைட்டாக
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர்.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
நான்காவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். போட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார் வீரமணி கண்டன். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா இணைந்து. மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நான்காவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக வெள்ளூர் மாவடிப்பட்டி. ஆறாவதாக கே புதுப்பட்டி மீனிக்கந்தா இணைந்து.
ஓ புரிஞ்சா? ஸ்லோ லைட்டாக ஸ்லோ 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 போய் ஸ்லோ போய்
பள்ளிக்கூடம் போகணுமா? முதலாவதாக மணலூர் மாவீரன் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி பால் ஏச கொடுத்துக்கலாம். வரட்டு பாரு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா இணைந்து மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து.
லைட்டாக லைட்டாக ஓட்டி லைட்டாக ஓட்டி லைட்டாக லைட்டாக
இப்ப லேசா போங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் தினேஷ் ஆர்மி தேனி மாவட்டம். பத்து வண்டியில நான்கு வண்டிகள் தனியா. கொட்டகுடி ரவிக்குமாரா, மாவிலங்காவையில் முருகேசரா, ஏந்தவையில் அருளிங்கமா, கழனிவாசல் இளையராஜாவா?
லைட்டாக ஸ்லோ லைட்டாக slow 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 slow
Madurai மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க திருப்புற? அண்ணே அந்த அந்த ரைட்ல அந்த ஆளு நிக்கிற இடத்துல ஒதுக்கிறீங்க நம்ம வண்டியா. இங்க திருப்பிடுவான். சரி போங்க, ஸ்கூலு கிட்ட திருப்பணுமா? ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லி குழப்ப விடாதே, வண்டி திரும்பணும். குழப்பிடக்கூடாது. ஓ நிக்கட்டா அப்படியே பாடிக்க. கொடிக்கு வரிசை வைக்கணும். சாரதிகள் பச்சை கொடி வரிசை வைக்கிறீங்க.
ஆ இல்லை இல்லை எல்லாம் காமிச்சு காமிச்சு. லைட்டாக ஸ்லோ லைட்டாக ஸ்லோ போய் எப்படி எப்படி அப்படியே மோ மேலே ஓடி மேலே ஓடி. ஏ தள்ளுறா தள்ள ஓடி. அப்படி ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அப்படியே ஓடி ஓடி அது ஓடி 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 ஓடி
அவர்கிட்டயே கொடுங்க, உருண்டை அவர்கிட்டயே கொடுங்க. ஆ, அவர்கிட்டயே கொடுங்க. அவர்கிட்ட தண்ணி இல்லைங்க, மொத்த தண்ணி கீழே விழுந்துருக்குங்க.
எப்படி தண்ணி தண்ணி ஓடி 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 ஓடிக்கண்ணா முதல்ல ஓடிக்கணும். கரெக்டாக ரோடு ஏற முடியாது. ஆ ஓடிக்கணும். ஆ ஆ முதல் மாடு போய்க்கோ. ஓட்டி ஓடி ஓடிக்கணும். அவர் போக முடியாது கரெக்டாக ரோட்டில்.
மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ்கேஆர் கோட்டரசாம்பட்டி கீதை ரவி. இரண்டாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பொன்னாங்காடு எஸ் ஏ பிரகதீஸ்வரன்.
அண்ணா இடம் கிடைச்சா ஏறிக்கண்ணா. ஆ ஏறிக்கணும். சரி சரி சரி.
இப்போ சாப்பிட்ட கொஞ்சம் எடுத்து விட்டுவா கொஞ்சம்.
மூன்றாவதாக வெள்ளூர் நடேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்
மேலே ஏறிக்கிறேன் ஏறிக்கிறேன் நேரம் ஏறிக்கிறேன்
நினைவாக அவனியாபுரம்
ஏறி ஏறிக்கிறேன்.
நான் வெயிட் பண்ண, ஏத்துறேன், வெயிட் பண்ணு, மாட்டிக்கிறோம் இல்லாட்டி.
மூன்றாவதாக கீழச்சேரி கவனம், ரெண்டு மணி கவனம், நாடு போய் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு.
சார் நான் ஓடி போயிட்டு வெளியில
இரண்டாவதாக Keezhacheri பதினெட்டாம் படி கருப்பர் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன்.
ஸ்லோ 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 slow பண்ணு.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. குறைச்சிக்க ஆசிரியர் கால் மட்டும் எடுத்தா போதும், அதுவே குறைஞ்சிரும், பிரேக் எல்லாம் அடிக்க வேண்டாம்.
டிரைவர்
இரண்டாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பட்டாங்காடு எஸ் கே எம் பிரகதீஸ்வரன்.
வெயிலா ஏன் ஓடிருக்காரு யாருமே மறுபடியும்
மதுரை மாவட்ட பாண்டிய மன்னனின் கோட்டையா புதுக்கோட்டை மையா? நீண்ட நெடிய போராட்டம்.
அது சரி.
நாலு வண்டியை வச்சு பார்க்காத ஓட்டு. அடுத்த மாசம் இருபத்தி ஏழு இந்த இடத்துல பந்தயம். மதவத்தூர் சண்முகராஜ் சேர்வைகாரர் ஐயா நினைவாக. முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Kottanathampatti மீசை ரவி.
Slow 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 slow
இரண்டாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி.
இதை பிரிச்சாலும் அடுத்து
ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. அஞ்சாவதா ஐநூறு பைக் வருது. முதலாவதாக மணலூர்.
என்ன தல மழை வருது,
ஓடிக்க.
அதெல்லாம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்
நனைஞ்சாச்சா விட ஆடுது.
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
எங்கே பாப்போம்? மூன்றாவதாக புலிமலை பட்டியா தேனியா? வெள்ளூர் நரேச தேவரா முனிச்சாமியா? அனல் பறக்கிற ஓட்டு நான்கு ஓட்டாளிகளும் அச்சு பார்க்கல.
ஐயோ
சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார் வீரமணி கண்டன். இரண்டாவதாக சீலச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. தற்பொழுது மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி லேசகார கொடுத்துக்க. முதலாவதாக மணலூர்
ஐயோ, நம்மளும் இப்படி ஓட்டு அவரை ஓடி ஓடிங்க.
மாவீரன் நெப்போலியன். பைக் வாயா லேசா வாங்க, மாடு பயப்படுறா, பைக் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க, லேசா போங்க நம்ம காரு. மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் அவர்கள் இரண்டாவதாக. மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த ஓரியூர் செல்வா புலிமலைப்பட்டி முனிசாமி அவர்கள் மூன்றாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர் நான்காவதாக. ஒன்னு ரெண்டு மூணு தனியா, நாலாவது மாடு தனியா. எங்க ஓட்டு ஓட்டுவாங்க, அட்வான்ஸா இருந்துக்குங்க வீடியோ. எங்க பாப்போம்? கொட்டகுடி ரவிக்குமாரா, மாவிலங்காவையல் முருகேசனா, ஏந்தவயல் அரலிங்கமா, கழனிவாசல் இளையராஜாவா? ஏ அஞ்சாம் மாட்டுக்கு வழியா விடு. அட பைக்க ஒதுக்கியா, கவுத வந்துட்டா பைக்க ஒதுக்கு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்ப. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா.
லைட்டாக வந்து லைட்டாக வந்து லைட்டாக லைட்டாக ஃப்ரேமில் வர லைட்டாக வந்துங்க.
நீ எந்திரிச்சு ஜூம் பண்ணிக்கடா.
நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி.
எந்திரிக்கவா? ரொம்ப மழை இல்லையா? ஆ அதான் சரி.
ஏய் போடு போடு
ஆ கார் லேசா போயா, எங்க ஓட்டு ஓட்டுறா?
ஐயோ
முன்னாடி போற பைக் போயிருங்க. அந்த ஆரன்ல இருந்து கையெடுப்பா, நல்லா இருப்பா, பேட்டரி போயிடும்.
போடு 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 போடு.
முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி.
போகும்போதே உன்னை யார்ட்டும் லாகமா இருக்கியா?
இரண்டாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
மாடு வந்துருச்சு. பார்வையாளர்கள் நல்லா விலகி
Slow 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 போய்ங்க ஸ்லோ போய்ங்கண்ணே ஸ்லோ போய்ங்கண்ணே.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி ஓரியூர் செல்வா.
போதல போதல.
முன்னாடி போயிட்டு அடிக்க செல்வகிட்ட வந்துரு. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி ஓரியூர் செல்வா. நீ போய்கிட்டே இரு முன்னாடி. கொடி வாங்க அப்பா விழா கமிட்டி. அதுக்கெல்லாம் ஒரு பிள்ளை வராது.
டிஸ்பிளே வந்தாங்க தெரியுமாட்டா.